அக்கா ஒரு சின்ன உதவிக்கா, தாகமாக இருக்குது, காசு இல்லை, தண்ணி மட்டும் தரீங்களா? நான் நாளைக்கு காசு எத்தனை கொடுத்துட்றேன்.
ஆ பரவாயில்லப்பா, அதனால என்ன இருக்கு? ஐயோ, 1 லிட்டர் வேணுமா?
இல்லை சின்னதே கொடுங்க.
சின்னது போதுமா? அதுக்காகப்பா தயங்கினே இருங்க, அதுக்கே தயங்கினே இருக்கீங்க.
புரியலக்கா? இல்லை ஒரு சில பேர் இருக்குன்னு வாங்க, கூலிங் இல்லாமலே கொடுங்கக்கா.
ஐயோ, கூலி இல்லாம வேணுமா?
ஆ
சரி எடுத்துக்கோங்க. டீ சாப்பிட்றியாப்பா?
இல்லைக்கா பரவாயில்ல, இருக்கட்டும், நான் கேட்டதே போதும்க்கா. கால் எப்படிக்கா இந்த மாதிரி ஆச்சு?
என்னப்பா குழந்தை இல்லைதான்ப்பா, ஜுரம், குழந்தை ஜுரம் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
கால் அப்படியா? ஆ ரொம்ப கஷ்டம் இல்லை?
என்ன பண்றது,
ஆ
நமக்கு இன்னும் வாயின் வயிறு ஒண்ணு இருக்குது இல்ல, நமக்கும் வாய் வயிறு ஒண்ணு இருக்குல்ல, சம்பாதிக்கணும்ல.
புரியலக்கா? ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக அக்கா. ஒன்றும் இல்லைக்கா, விமன்ஸ் டே கோசம் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஆ
விமன்ஸ் டே கோசம் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான்.
அச்சோ, ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ஹாப்பி விமன்ஸ் டேக்கா. என்கிட்ட காசுலாம் இருக்குன்னாங்க.
ஐயோ வேணாம்ப்பா, இருக்கட்டும் இருக்கட்டும், வேணாம்.
இல்லை இல்லைக்கா இந்தாங்க, இல்லை வச்சு இந்தாங்கக்கா, உங்களுக்கு தான், அது பிடிங்க.
ஐயோ
நான் தண்ணி வாங்கினதுக்கான காசு தாங்க.
ஐயோ இல்லை, நான் பாசமா தானேப்பா கொடுத்தேன், வேணாம்ப்பா.
ரொம்ப கஷ்டம் இல்லைக்கா?
கஷ்டம்தான்ப்பா, அதை நம்ம எப்படி வெளியே சொல்ல முடியும்?
ஆ
நம்ம கஷ்டத்தை சொன்னா நம்மள ஒரு மாதிரி நினச்சிப்பாங்கல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் இப்படி இருந்தும் நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமா, ஏன்னா இப்ப நமக்கு எது மேல யாரும் நம்மள மதிக்கவே மாட்டாங்கல்ல.
ஆ
10 ரூபாய் நம்ம கையில இருந்தா நம்மள மதிப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக்கா,
யாருக்கிட்ட நம்ம கேட்கவும் கேட்டாலும் மதிப்பு இருக்காது. ஒரு நாள் 2 நாள் தான் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன் கண்ணு கலங்குறீங்க?
இல்ல என் தம்பி மாதிரி நினைச்சு சொல்றேன்.
ஐயோ அக்கா, இல்லைனாலே உன் தம்பி தான்
நம்ம கூட கூடுறவங்க ஃப்ரெண்டு கூட நம்ம கிட்ட பணம் இருந்தா தான் பேசுவாங்க, இல்லைன்னா பேச மாட்டாங்க.
அக்கா. இதுக்கு அழுவக்கூடாதுக்கா நீங்கள்.
அது அழுவல, அது என்ன தெரியல.
ஆ ஆ
அது நீங்க வந்து குத்த என்கிட்ட கேட்கும் போது பாசமா அது எனக்கு அது கண்ணு தண்ணி வருது, அவ்வளோதான்.
கை கொடுங்க தம்பி, நான் ஒரு தம்பியாக இருக்கேன். என் பேர் ஹேமந்த், ஓகேவா? என் நம்பர் சேவ் பண்ணிங்க. உங்களுக்கு ஏதாவது தம்பியாக பேசணுமா, நான் அடிக்கடி இங்கே வருவேன் அப்படின்னு.
இல்லை இது மாதிரி பாசமா எனக்கு புடவை கொடுத்தீங்கல்ல, அதனால மனசு கேட்கல.
ஆ ஐயோ அக்கா அழுவாதீங்க, பரவாயில்ல, என்னை தம்பியாக கூட தத்து எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? எவ்வளோ பேர் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்க, உங்களுக்கே தெரியும். நீங்கள் தன்னம்பிக்கையாக உங்களால் முடியும்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ நம்மளால் முடிஞ்சா நீங்கள் பண்ணுறீங்க. இந்த கடையெல்லாம் நம்மளுது தானாக்கா?
நம்மளுக்கு தான் சண்டல் வாங்குறல்ல, அதை வாங்கி தான் இதெல்லாம் போட்டுருக்கேன்.
ஆ சரி ஓகே அக்கா, பரவாயில்லக்கா.
ஐயோ மேலே உட்காருங்க பனியா.
என்னக்கா இதில் என்னக்கா இருக்குது?
ஐயோ உட்காந்து கஷ்டமாக எனக்கு.
நான் கஷ்டம்லாம் கிடையாதுக்கா.
அது எனக்கு என்ன தெரியல, நான் இப்படி வாழ்ந்ததே இல்லை இது வரைக்கும்.
ஆ
எல்லாம் நான் ரொம்ப கஷ்டமாக தான் தைரியமாக பேசுவேன், தைரியமாக இருப்பேன்.
புடவை கொடுத்து நாக் அவுட் பண்ணிட்டேனோ?
அதாவது எனக்கு அது ரொம்ப இது பாசமாக இருக்க மாதிரி இருந்துச்சு.
ஆ சரிக்கா, கவலைப்படாதீங்க, நான் வரேன்.
அதனால தான் எனக்கு ஒன்றுமே புரியல. ம் கை காலில்
நான் கண்டிப்பாக நான் வரேன். அழுவாதீங்க. தண்டலுக்கு வாங்கி தான் இதெல்லாம் பண்ணுறீங்களா?
ஆமாம்,
தண்டலுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? மொத்தமாக சேர்த்து எவ்வளோ கொடுக்க வேண்டியது இருக்கும்?
மொத்தமாக சேர்த்துனா அவருக்கு ஒருத்தருக்கு 10,000 கொடுக்கணும்.
ம். இப்போ தண்டல் வாங்கி தான் இந்த பிஸ்னஸே பண்ணுறீங்க.
ஆமாம், வீட்டுக்கு என் செலவுக்கும் பார்த்துக்கணும், எல்லாம் பண்ணணும், வண்டி ரிப்பேர் ஆனால் பார்க்கணும்.
ம் ம் ம்.
அவ்வளோ கம்மி பண்ணணும். எனக்கு 5 ரூபாய்க்கு வச்சா கூட போதும். நான் சாப்பிட்ற ஒரு பிடி சோறுக்கு எனக்கு போதும். எனக்கு அவ்வளோதான்.
பசங்க என்ன பண்ணுறாங்கக்கா?
படிக்கிறாங்கப்பா அவங்க.
சரிங்களா, கவலைப்படாதீங்க. அட்வான்ஸ் ஹாப்பி விமன்ஸ் டே, சரிங்களா?
தேங்க்ஸ்ப்பா.
நீங்கள் விமனாக வந்து எவ்வளோ பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் சாதிச்சிட்டு இருக்கீங்க.
ஐயோ
ஐயோ கிடையாதுக்கா, அதான் உண்மை. எவ்வளோ பேர் நீங்கள் பார்க்குறீங்களா, எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, ஆனால் நீங்கள் எவ்வளோ தன்னம்பிக்கையாக பண்ணுறீங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம், அது உங்களுக்கே தெரியலன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம், எனக்கு தெரியல தான்.
சரி, நான் வரேன்க்கா. அக்கா அக்கா அண்ணா எங்கே வைக்க ஜூஸு?
இதே மேலே வச்சிருக்கேன்.
அக்கா இதில் புரியலக்கா.
கஷ்டத்தை வேற கொடுத்துட்டேன் போல இருக்குதுங்க.
ஐயோ, நான் நீங்கள் என்ன சொன்னீங்க, என்னன்னு சொன்னீங்க நீங்கள்?
கஷ்டத்தை வேற கொடுத்துட்டேன் நான் தம்பின்னு சொல்லி.
தம்பின்னு சொல்லிட்டு கஷ்டம் கொடுத்தா அப்படி தான் போட்டுருவா, இல்லை இருக்கட்டுமா இதுலையே?
ஆ இதோ இந்த தம்பி. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
புரியலக்கா.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
ஐயோ அக்கா, நீங்கள் வேறு தேங்க்ஸ்லாம் சொல்லாதீங்கக்கா. கீழே இருக்குது, வெயிட்டாக இருக்குது.
ஆ
தண்ணி கேஸ் எங்கே வைக்கலாம்? எங்கே வச்சிருவா?
இந்த வச்சுட்டு இப்படி வச்சு மேலே வச்சு. ஆ சரி.
கீழே விழுந்துருவாங்க. இதெல்லாம் வாங்குவாங்களாக்கா ப்ரூலாம்?
எதுக்கு? ஆ கேட்பாங்க. ஆனால் நான் அதனால இதெல்லாம் வாங்கிட்டு வர்றது இல்லை.
அப்படியே போட்டுருங்க பின்னாடி, இல்லை மேலேயே போட்டுடலாம்.
ஒரு சின்ன குழந்தை என் கடையை பார்த்து சொல்லிச்சு, ஐயோ இந்த கடையில் ஒண்ணுமே இல்லைம்மா வானாம்மா அப்படின்னு சொல்லி போயிடுச்சா.
ஆ ஆ
அப்புறம் அந்த அண்ணங்கிட்ட கேட்டு தள்ளுங்கிற அண்ணங்கிட்ட ஒன்று வாங்கி வாங்கிட்டு வந்து போட்டேன் நான்.
ஆ நீங்களும் அப்படி சொல்ல மாட்டாங்க நம்ம கடையை.
அந்த குழந்தை சொல்ல எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அது அப்படி தான், அது அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கூடாதுக்கா. இதுதான் இருக்குதான் நினைக்கிறேன் நம்ம கல்லையே.
ம். அதான் அன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். ஒரு வாரம் ஆகுது வாங்கி.
ஆ ஆ இந்தாங்க பிஸ்கெட்டு.
பேஸ்ட்டு இது டப்பாவில் கொட்டி வச்சுங்க, பாஸ் பாஸ் இருக்குது.
ம் சரி.
ஏதோ என்னால் முடிஞ்சுது.
இதுவே இதுக்கே அவ்வளோ விட்டாங்களா?
புரியலக்கா?
இதுவே எவ்வளோ இது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது.
ஐயோ சந்தோஷத்துக்கோசம் நான் பண்ணலை, இதை நான் வந்து என் அக்காவுக்கு தான் நான் பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, தம்பியாக நான் ஒரு ஆளாக இருக்கேன். நான் உங்களை அடிக்கடி வந்து பார்க்குறேன். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
அருணா ரொம்ப சந்தோஷம்ப்பா. சந்தோஷம்னு சொல்ல முடியாது, ரொம்ப அதிகமான சந்தோஷம். நீங்க போயிட்டா கூட நான் ரொம்ப நினச்சி நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா இந்த மாதிரி இந்த அளவுக்கு யாரும் என்கிட்ட கொடுத்து நான் அக்கா தங்கச்சி உறவோட யாரும் கொடுத்ததில்ல பாசமா.
ஆ,
நீ கொடுத்தீங்களா அது என்னன்னு தெரியல, எனக்கு அப்படியே நினச்சி நினச்சி எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு.
புடவை பிச்சு பார்க்க வேண்டியது தானே
எனக்கு உங்க எதுவுமே பார்த்தது
அக்கா? கால் மாட்டேன்.
கட்டணும்னு ஆசை தான், ஆனா அந்த அளவுக்கு எங்க நம்ம போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ, கலர் நல்லாயிருக்கும், இது பர்பிள் கலர்.
ஆ நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கா?
ஆ, உங்களுக்கு பிடிச்சா எனக்கும் பிடிச்ச மாதிரி தான். அப்புறம் என்ன இருக்குது?
என் தம்பி ஆசையா வாங்கி கொடுத்தது.
இப்படி தான் இப்படிலாம் நீங்கள் இப்படி பேசும்போது தாங்க எனக்கும் நான் நிறைய பேருக்கு நிறைய உதவி பண்ணணும்னு ஒரு ஆசை வருது. இப்போ நீங்கள் என்னோட தம்பியாக நினச்சி பேசுகிறீங்க, இதே மாதிரி நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், அதே மாதிரி அங்கே ஒரு அக்கா என் தம்பியாக நினச்சி பேசுகிறாங்க.
ஆமா. ம்.
அப்புறம் மேலும் மேலும் என்ன தோணுது மனசில் நம்மளுக்கு?
ஆமா.
இன்னும் நம்ம பண்ணுவோம், நிறைய நிறைய பேர் நம்மளுக்கு கிடைக்கிறாங்க.
நிறைய பேர் இருக்காங்க, இருந்தா நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லி.
ஆ,
இப்ப எப்படியோ கடவுள் சித்தமா நீங்க என்ன பாத்துட்டு
கடவுள் சித்தம்லாம் கிடையாதுக்கா. எனக்கு உங்களுக்கு நான் வந்தது வேற ஒன்று கொடுக்கறதுக்கு உங்களுக்கு, ஆனால் என்னால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஒன்றா.
அது ரொம்ப சந்தோஷம். இதனால அவ்வளவு சந்தோஷம் இல்லை, தம்பி ஒண்ணு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
ஆ,
அதனால இவெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எப்படி இருந்தாலும் கடவுள் உங்களை நல்லா வச்சிருக்கணும்ப்பா.
கை தம்பியோட கையெழுத்து கும்பிடக்கூடாது, நீங்கள் வேறு கை கொடுங்க. தம்பியாக நான் இருக்கேன், நீங்கள் எவ்வளோ படம் வாரம் வாரம் நான் வந்து பார்த்துட்டு போகிறேன். என்ன மாதிரி யாருன்னா வாங்கி கொடுத்துருக்காங்களாக்கா?
இல்ல இல்ல, யாரும் வாங்கி இதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு யாரும் வாங்கி கொடுத்தது இல்லை.
ஆ
நான் கடை போடுறதுனால இருந்து நானே தான் தண்டல் வாங்கி, அந்த தண்டலுக்காரங்களாம் ரொம்ப நல்லவங்க கொடுப்பாங்க. அவங்க கொடுத்தாங்கன்னா நான் வாங்கிப்பேன்.
ஆ, சரி ஓகே. எதுக்கோசமாக கண்ணு கலங்காதீங்க, சரிங்களா?
நீ என்னவோ தெரில, நான் எதுக்குமே அழுந்ததில்லை.
ஆ
தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா இருந்தாலும் கண்ணீர் வந்துனே இருக்கு.
ஆ, அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா. ஏதோ ஒரு பையன் உன் தம்பின்னு ஒருத்தன் இருக்கான்னு சொல்லி நினச்சிங்க. கண்டிப்பாக நான் என்னங்க அது ஒன்று போதாது, இன்னொன்று வச்சுங்க. நீங்கள் வச்சுங்க, இந்தாங்க வச்சுங்க வச்சுங்க.
ஐயோ,
ஒரு புடவைக்கே இந்த சந்தோஷம்னா அப்போ ரெண்டு புடவை எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும். ஆ
நான் ஒன்று அம்மா கொடுக்குறேன்,
ஆ,
எங்க அம்மா சந்தோஷப்படுவாங்க ரொம்ப.
சரி சரி, நீங்கள் சந்தோஷமாக இருங்கக்கா, கண்ணு கலங்காதீங்க என்றைக்குமே.
சரிப்பா,
ஹாப்பியில் Advance happy women's day.
ரொம்ப ரொம்ப happy. Thanks.
இதே மாதிரி சிரிங்க எப்போவுமே. அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு உண்மையிலே. எனக்கு ஒரு மாதிரி எனக்கே ஃபீல் ஆயிடுச்சுக்கா நீங்கள் பேசுனது. நான் வந்து வீட்டில் மட்டும் அக்கா தங்கச்சி இருக்கக்கூடாது, நம்ம சுற்றி பார்க்குறவங்களாம். இப்போ நான் இங்கே போனேன்னா அங்கே ஒரு அக்கா, ஏய் தம்பி எப்படி இருக்கிற? இப்போ நான் இங்கே வந்தேன்னா சரி ஓகே, சரி கவலைப்படாதீங்க சரிங்களா? சந்தோஷமாக இருங்க என்றைக்குமே.
இப்போ நான் இன்னைக்கு காலைல வந்து பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இது.
இல்ல, நான் எவ்வளோ கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சிருக்கேன். ஆனா எனக்கு கண்ணுல தண்ணீரே வராது. ஏன்னா இங்க வந்து உட்காரும் போது நான் கொஞ்சம் இதை வந்து உட்காரணும், பாக்குறவங்க ஒரு மாதிரி நினைக்க கூடாது, எனக்கு கஷ்டமா இருந்தா கூட நான் அப்படியே நினைச்சுப்பேன்.
ம் ம்
அது மாதிரிதான் தைரியமா. ஆனா என்ன நான் அழுந்ததே கிடையாது.
ம் ம் ம்.
ஆனா இப்ப என்னன்னு தெரியல, எனக்கு காசெல்லாம் கொண்டாந்து கொடுக்கும்போது எனக்கு அது கண்ணு தெரியல.
வரட்டுமா? சந்தோஷமாக இருங்க, அழுவக்கூடாது என்றைக்குமே.
சரி,
ஓகே, ஒரு ஹைஃபை வரேங்க்கா, பார்த்து பத்திரம்.
தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப ரொம்ப
அக்கா தேங்க்ஸ்லாம் சொல்லாதீங்கக்கா, நானும் தம்பி மாதிரி தான். ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் பண்ணியிருக்கேன்னு வச்சிங்களேன், அவ்வளோதான். நான் வந்து
உங்களால முடியும். எனக்கு பெரிய விஷயம் இல்ல அது.
இதுக்கு இது தவிர்த்து வேறு அக்கா ஏதாவது வாங்குவாங்களான்னு கேட்டேன். இல்லை இல்லைப்பா, இது கரெக்டாக தான் இருக்குது, இதுதான் வாங்குவாங்க அப்படின்னா.
ஏன்னா இங்கதான் ஓடுமா, இது போதும் நமக்கு.
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுல ஒரு 10 ரூபாய் கிடைச்சா போதாதா?
ஒரு நாளைக்கு ஓடணும் எவ்வளோக்கா ஓடும் உங்களுக்கு?
ஒரு சமயத்தெல்லாம் ஓடவே ஓடாது. நான் உட்காந்துட்டு ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருப்பேன்.
ஆ
அப்புறம் போயிடுவேன் சாயந்தரமா.
ம் ம்
ஒரு நாளைக்கு 200 ரூபாய் ஆகும், ஒரு நாளைக்கு 150 ரூபா ஆகும், ஒரு நாளைக்கு 70 ரூபா கூட ஆயிருக்கு.
ம்.
அதனால காலையில இருந்து சாயந்தரம்.
அதான் தன்னம்பிக்கையாக நம்ம வந்து ஓடுதோ ஓடலையோ நம்ம கடையில் வந்து உக்காரோம்.
ம். நம்ம கடை வந்து உக்காந்தணும்ல, சும்மா இருக்குது உக்காந்துருக்கிறது, இங்க வந்து உக்காந்துருக்கலாம்ல அப்படி சொல்லி நான் வந்து உட்காருவேன்.
ஆமாம், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அப்புறம் நம்மளை நம்பி சண்டல் தராங்கல்ல, அவங்களுக்கு நம்பிக்கை உண்டாக்கணும்ல, அதனால நான் வந்துருவேன்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிக்கா, பார்ப்போம்.
ம்.
பத்திரமா இருங்க, எதுவும் கவலைப்படாதீங்க, சிரிச்சுன்னே இருங்க என்றைக்குமே, சரிங்களா?
சின்னகர்.
ஓகேக்கா, வரேன், பார்ப்போம்.